ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு ரூம் கட்டியிருக்கோம். அங்கே வாசல்லெல்லாம் தண்ணி ரொம்ப இருக்குது. எல்லோரும் அவங்க வீட்டு அவங்க வீட்டுக்கு நேரெல்லாம் மண் கொட்டிட்டாங்க. நம்ம வீட்டு நேராக நம்ம கொட்ட போகிறோம். அதை டிராக்டர் போகிறதுக்கு வீட்டாண்ட வழி இல்லை, அதனால ரெண்டு வீடு தள்ளி கொட்டியிருக்காங்க மண். அந்த மண்ணை எடுத்துன்னு போய் இங்கே தான் கொட்டணும். ஆல்ரெடி நாங்கள் கொட்டியிருக்கோம். இப்போ தான் எடுத்துன்னு போய் ஏழு டிராக்டர் மண். அது நான் எங்கள் வீட்டுக்காரர் தான் கொட்டுறோம்.
இவர் தான் தலைவர் மண் எடுத்துன்னு போய் கொட்டி போயின்னுக்கிறாரு. நானும் ஃப்ரெண்ட்ஸ் மண் எடுத்து கொட்டின்னு இருக்கிறேன். சேரெல்லாம் இருக்குது. சரி மண்ணெல்லாம் கொட்டிடலாம், வெளியே வெயிலாக இருக்குதுன்ட்டு உள்ளே உக்காந்துருங்க அப்படின்னா அவங்க ஃபோன் பார்த்துன்னு இருக்காங்க பத்துன்னு.
அது கொட்டினே இருக்கிறோம். வெயில் ரொம்ப வெயில், ஜூஸு கூட வாங்கி தரல எதுவுமே. நாங்கள்லாம் மாற்றி மாற்றி கொட்டின்னு இருக்கோம். காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் கொட்டினே இருந்த மண் நாங்கள் தான் கொட்டுறோம் மாற்றி மாற்றி. நானும் எங்கள் வீட்டுக்காரு. அவர் நான் வாரி வாரி கொட்டினேன்னா அவர் எடுத்துன்னு போய் கொட்டிட்டு வந்துடுவார். அவர் கொஞ்ச நேரம் டயர்டு இருந்தால் கொஞ்ச நேரம் உக்காருவாங்க, நான் எடுத்துன்னு போய் கொட்டுவேன். ஆனால் பசங்க கூட பாவம் எங்களுக்காக அவங்க கூட கல்லுங்களை எடுத்துன்னு போய் கொட்டின்னு இருந்தாங்க. அப்புறம் மதியம் சாப்பாட்டுக்கு டைம் ஆயிடுச்சு. அப்புறம் சாப்பாடு சாப்பிட்டு மறுபடியும் எடுத்துன்னு வந்து கொட்டின்னு இருந்தேன்.
எங்கள் அம்மா கூட வந்தாங்க, எனக்கு மண் வார ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க.
எங்கள் அம்மா வந்து வாரி கொடுத்துன்னு இருந்தாங்க மண். வாரி கொடுத்ததுனால எனக்கு லீஸ் ஆயிடுச்சு. எடுத்துன்னு போய் கொட்டுறதுன்னா கூட லீஸாக இருக்குது.
கல் எடுத்துன்னு போய் போடு.
வாரத்துக்கு கையெல்லாம் வலிக்குது. சரணம் கூட கல்லுங்கெல்லாம் எடுத்து போட்டுன்னு, அக்கா என் தலையில் எடுத்து வை அப்படின்னு ஆயிதான். அப்புறமா அவங்க அக்காவை தூக்கின்னு போயிட்டா அந்த கல்லை.
ஐயோ, எங்கே போய் நேர சஞ்சு?
வீட்டுக்கு போறோமா? கல்லு பாட்டுக்க.
எங்கே போற?
நல்லா இருக்கு.
நேற்று வாரி கொட்டல
இன்னும் இருக்குது.
என்ன இருக்குது?
இன்னும் இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட், நேற்று வந்து மண் வாரி கொட்டணும். ஏழு ட்ரக்கு வந்தது மண். அதனால ஒரு நாள் முடியாதில்ல ரெண்டு பேருன்ட்டு இன்றைக்கும் சரி ரெண்டு பேர் வந்திருக்கோம் எடுத்து கொட்டலான்னு வாங்க போய் பார்க்கலாம். அக்காங்க கூட வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. எப்போ வருவாங்கன்னு தெரியல. அது வரைக்கும் நம்மளே எடுத்து கொட்டலாம். வாங்க போய் பார்க்கலாம்.
என் பையன் தான் அதில் ரொம்ப கஷ்டப்பட்டதே, அது தெரியுமா? சரணே, யார் அதிகமாக மண் வாரி கொட்டந்து? நீ ஏன் அப்பாவா?
இவர் தாங்க. ஆமா, நேற்று தீஞ்சிட்டாரு எங்க ஆளு.
அவர் தானே? வெயில்.
போ போ போ, அங்கே போயிட்டு.
இதுதான் இருக்குது பேலன்ஸு. இன்னைக்கு என்ன போயிடுமா இல்லை அப்படியே இருக்குமா தெரியல. இது ஃபுல்லாக இருந்தது, அதெல்லாம் எடுத்து கொட்டிட்டோம். இங்கெல்லாம் தண்ணியாக இருந்தது, இப்போ மண்ணெல்லாம் கொட்டிட்ட பிறகு நல்லா இருக்குது. தண்ணியெல்லாம் எதுவும் இல்லை.
போங்கப்பா, நீங்கள் உள்ளே உக்காருங்க, நான் அப்பா எடுத்துன்னு போய் கொட்டுறோம். உள்ள போட்டு தூக்குவியா?
நேரத்தில் தூக்கலாம்.
சரி, நேற்று எனர்ஜியாக இருந்தது, இன்னைக்கு இருக்குமா இல்லையா தெரியல. இது வந்து வீடு இட்டு மண், அங்கே தண்ணியாக இருந்ததுன்ட்டு இந்த மண்ணை எடுத்துன்னு வந்தாங்க. இப்போதைக்கு அந்த தண்ணியெல்லாம் நிமிரணும்னா இந்த மண்ணு தான் போடணும். அப்புறமா வேற மண்ணு கூட எடுத்துன்னு வந்து கொட்டிக்கலாம்.
இன்றைக்கும் எடுத்து கொட்டிடுமோ இல்லை தெரில. ஆனாலும் அக்காங்களாம் வர்றேன்னு சொன்னாங்க. அக்காங்க நேற்று ஊருக்கு போயிட்டு இருந்தாங்க, அதனால் அவங்க வர முடியாது போயிடுச்சு. இல்லைன்னா வீட்டில் இருந்தா வந்திருப்பாங்க. இன்றைக்கி வீட்டில் இருக்கிறாங்க. அக்காங்களாம் வருவாங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கொட்டலான்னு கொட்டின்னு இருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து. அக்காங்களாம் வந்துட்டாங்க. அக்காங்க வந்துட்ட பிறகு நாங்களும் எல்லோரும் மண் எடுத்து கொட்டின்னு இருந்தோம். நான் அம்மா எல்லோரும் மண் வாரி கொடுத்துன்னு இருந்தோம். அக்காங்கெல்லாம் எடுத்துன்னு போய் கொட்டின்னு இருந்தாங்க. நாங்கள் மண் வாரி கொடுக்குறது அவங்க எடுத்துன்னு போய் கொட்டுறது வேலையாக இருந்தாங்க. அப்புறமா அக்காங்களுக்கெல்லாம் டயர்ட் ஆயிடுச்சு. அக்காங்க உக்காந்துட்டாங்க. சரண் மட்டும் நின்றுன்னு இருக்கான்.
கோ எவ்வளோ வேலை செஞ்சா தெரியுமா நேற்று?
அப்புறமா எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் எடுத்து கொட்டினே இருந்தாங்க மண். எங்களுக்கெல்லாம் கூட டயர்ட் ஆயிடுச்சுங்க. அப்புறமா பொய்தும் போயிடுச்சு.
கோ உக்காட்டு கம்னு இருக்கா.
இதே தெருவுல முன்னாடி இப்ப மேஸ்திரி வீடு. நான் அதெல்லாம் தெரியாது நம்மள.
ஃபர்ஸ்ட் வீடு.
வேற சுரேஷ் பொண்டாட்டி தண்ணி சின்னதாக கொடுவான் என்ன போ.
என்னக்கா எப்போ மண்ணு கொட்டதை விட்டுருச்சு.
அக்கா நான் வரேன் கொடு அப்படின்னு அக்கா வாரின்னு வந்தாங்க. மண் என்னவோ இருக்குது, ஆனாலும் போயிட்டு போயிடுச்சு. ஆறரை ஆயிடுச்சு. எல்லாரும் போய் வீட்டில் சாப்பாடு செய்யணும் அப்படின்ட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.